Good morning students. Tenth maths graph நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம போன வீடியோவில் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாலு ஏழு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் மூணு புள்ளி நாலு எட்டு எப்படி பார்க்கலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாலு எட்டு. இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பேருந்து மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தூரம் நேரம் வரைபடம் வரைந்து கீழே ஒரு மூணு சப்டிவிஷன் கொடுத்து அதோட விடைகளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. விகித சம மாறிலி ஒன்றரை மணி நேரத்தில் எவ்வளோ தூரம் போகும், முந்நூறு கிலோமீட்டர் போகணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா டெக்ஸ்ட் புக்கில் பயண நேரம் வந்து நிமிடங்களில் கொடுத்துருப்பாங்க. அறுபது அறுபதாக கொடுத்துருப்பாங்க. அறுபது, நூற்றி இருபது, நூற்றி எண்பது அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கணக்கு போடும்போது மாணவர்களுக்கு அந்த கே கண்டுபிடிக்கும் போது பின்னத்துலேயும் திரும்ப அதெல்லாம் கொஞ்சம் கடினமாக ஸ்லோனஸ் வந்து feel பண்ணுவாங்க. நான் மணியில் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது கிலோமீட்ரு. இந்த அட்டவணையை பாருங்கள். ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது கிலோமீட்ரு, ரெண்டு மணி நேரத்துக்கு நூறு கிலோமீட்ரு, மூணு மணி நேரத்துக்கு நூற்றி ஐம்பது, நாலு மணி நேரத்துக்கு இரநூறு, அஞ்சு மணி நேரத்துக்கு இரநூத்தம்பது. அப்போ ஐம்பது கிலோமீட்டர் சீரான வேகம் அப்படின்னும் போது ஐம்பது ஐம்பதாக கூட்டிக்கிட்டே போகுது. இப்போ நீங்கள் அட்டவணையை பார்க்கும்போது எக்ஸு பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிட்டே போகுது, ஒய்யும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிட்டே போகுது. அப்போ எக்ஸின் மதிப்பும் அதிகரிக்குது, ஒய்யின் மதிப்பும் அதிகரிக்குது. அப்போ இது ஒரு நேர் மாறுபாடு. போன கணக்கு பார்த்த மாரி தான். இப்போ சமன்பாடு y equal to kx. அந்த எக்ஸு வகுத்தில் போச்சுன்னா k equal to y by x. இந்த கேன்றது விகித சம மாறிலி. கே கண்டுபிடிக்கிற ஸ்டெப்பு போன கணக்கிலே பார்த்தோம் நம்ம. ஒய் மதிப்பு மேலேயும் தொகுதியிலையும் எக்ஸ் மதிப்பு பகுதியிலையும் போகிறோம் நம்ம. அப்போ அந்த அட்டவணையில் இருக்க ஒவ்வொரு காலமும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த தலை மாற்றி நம்ம ஒரு பின்னமாக உருவாக்கணும். ஐம்பது பை ஒன்று, நூறு பை ரெண்டு, நூற்றி ஐம்பது பை மூணு, இரநூறு பை நாலு, இரநூத்தி ஐம்பது பை அஞ்சு. இது எந்த பின்னத்தை வகுத்தாலும் மதிப்பு ஒன்றா தான் இருக்கும். மதிப்பு வந்து ஐம்பது. அப்போ அந்த கேவோட மதிப்பு வந்து ஐம்பது. அது கொண்டு வந்து அந்த சமன்பாட்டில் போட்டிங்கன்னா ஒய் ஈக்குவல் டு கேஎக்ஸ்ன்றது ஒய் ஈக்குவல் டு ஐம்பது எக்ஸ்னு ஆகும். இது ஒரு நேர்கோட்டை குறிக்கும் அப்படின்ட்டு. அடுத்து நம்ம அந்த அட்டவணையிலேருந்து புள்ளிகளை வந்து எடுத்துக்கிறோம். ஒன்று கமா ஐம்பது, ரெண்டு கமா நூறு, மூணு கமா நூற்றி ஐம்பது, நாலு கமா இரநூறு, அஞ்சு கமா இரநூத்தம்பது. இப்புள்ளிகளை வரைபடத்தாளில் குறித்து நேர்கோட்டால் இணைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ எக்ஸ் அச்சு பார்த்திங்கன்னா அளவு திட்டத்தில் ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறோம். ஒய் அச்சு வந்து ஐம்பது அலகுகளாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம படம் வரைஞ்சிட்டு வந்து நம்ம ஆன்சரை பார்க்கலாம்.
எக்ஸ்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்திருக்கேன் நான். கீழே வந்து எக்ஸ்ஹெச்சில் நேரம் அப்படின்றது எழுதுகிறோம். நேரம் வந்து எப்படி எழுதுகிறோம், நம்ம மணியில் எழுதுகிறோம். ஒய்ஹெச் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பதாக எடுத்துக்கிறேன். ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதோ அதை நான் போட்டிருக்கேன். ஒய்ஹெச்சில் என்னென்னு பண்ணுறோம், தூரம் கிலோமீட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். இந்த ஐந்து புள்ளியும் நம்ம குறித்து ஒரு நேர்கோடு வரைகிறோம். ஒன்று கம்மா ஐம்பது, ரெண்டு கம்மா நூறு, மூணு கம்மா நூற்றி ஐம்பது, நாலு கம்மா இரநூறு, அஞ்சு கம்மா இரநூத்தம்பது, ஆறு கம்மா ஆறு கம்மா முந்நூறு வராது. நம்ம அஞ்சு பாண்டு தான் குறிக்கிறோம். நம்ம இந்த அஞ்சு பாண்டை குறித்து அஞ்சு புள்ளிகளை குறித்து நேர்கோட்டால் இணைக்கும் போது நல்லா நீட்டாக நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி நீட்டிடுறோம். இப்போ கேள்வியில் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு கேள்வி வந்து விகித சம மாறிலி. நம்ம முன்னாடியே கேவோட மதிப்பு தான் விகித சம மாறிலி, கேவோட மதிப்பு ஐம்பது. ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை மணி நேரத்தில் பயணிக்கும் தூரம்னு சொல்கிறாங்க, ஒன்று அரை. அப்போ வந்து இங்கே படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அலகாக கொடுத்துருக்கோம், ஒன்று, இரண்டு, மூன்றுன்னு சொல்லிட்டு. ஒன்றுக்கும் இரண்டுக்கும் நடுவில் இருக்கிறது தான் வந்து சரிபாதியாக, ஒன்றுக்கும் இரண்டுக்கும் நடுவில் சரிபாதியாக இருக்கிறது ஒன்று அரை. இப்போ ஒன்றரை அப்படின்னும் போது ஒரு டாட்டர் லைன் வரைகிறோம். அது வந்து அந்த நேர்கோட்டில் வந்து சந்திக்கிற இடம் லெஃப்டில் நம்ம கிடைமட்டமாக ஹரிசான்டலாக நம்ம கோடு வரைஞ்சோம்னா கரெக்டாக ஐம்பதுக்கும் நூறுக்கும் நடுவில் கிராஸ் ஆகும். ஐம்பதுக்கும் நூறுக்கும் நடுவில் வந்து தொடும். ஐம்பது நூறு சரிபாதின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி. இப்போ ஒய்ஹெச்சில் நம்ம வந்து கிலோமீட்டர்னு கொடுத்துருக்கோம். அப்போ எழுபத்தஞ்சி கிலோமீட்டர். இப்போ ஒன்றரை மணி நேரத்தில் பயணிக்கும் தூரம் எழுபத்தஞ்சி கிலோமீட்டர். மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்க எடுத்துக்கொண்ட தூரம். இப்போ கிலோமீட்டருன்றது ஒய்ஹெச்சில் இருக்குது. முந்நூறு கிலோமீட்டர் போகணுன்னா எவ்வளோ நேரம் அப்படின்றது. அப்போ ஒய்ஹெச்சில் முந்நூறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து இங்கே முந்நூறுக்கு நேராக நம்ம ஹரி எக்ஸ்ஹெச்சுக்கு கிடைமட்டமாக ஹரிசான்டலாக ஒரு கோடு வரைஞ்சோம்னா நம்ம அந்த நேர்கோட்டில் ஒரு புள்ளியில் சந்திக்கும். அந்த சந்திக்கிற புள்ளியிலேருந்து ஒய்ஹெச்சுக்கு பேரலாக நம்ம எக்ஸ்ஹெச்சுக்கு செங்குத்தாக நம்ம வரைஞ்சோம் அப்படின்னாக்கா கரெக்டாக வந்து எதில் வரும், ஆறில் வந்து முடியும். எக்ஸ்ஹெச்சுன்றது மணி. அப்போ ஆறு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு கண்டுபிடிக்கலாம், விடையை கண்டுபிடிக்கலாம். அப்போ விகித சம மாறிலி ஐம்பது, ஒன்றரை மணி நேரத்தில் பயணிக்கும் தூரம் எழுபத்தஞ்சி கிலோமீட்ரு, முந்நூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்க எடுத்துக்கொண்ட நேரம் ஆறு மணி நேரம் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் சொல்லலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க.